திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். அம்மணி அம்மாள், திருவண்ணாமலை.
அந்த திருநீர் வந்து அவங்கவுங்க உழைச்சதுக்கு ஏற்ற ஊத்தியமா பொண்ணும் பொருளுமா மாறுது. ராஜா என்ன பண்றாரு, இது எப்படி சாத்தியமா இருக்கும்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்றாரு, வெளியே வந்து பார்க்குறாரு. அவங்கள உட்கார வச்சு, இருங்க நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போய் வந்து பார்த்தா இந்த அம்மா இங்கே தோட்டத்தில் இங்கே இருக்காங்க, உண்மையான ரூபத்தில் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க.
திருவண்ணாமலைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான அன்பர்கள் வந்து செல்கிறார்கள். அப்படி வருபவர்கள் எல்லோருக்கும் இந்த ஆலயம் எப்படி கட்டப்பட்டது என்ற உண்மை தெரியாது. பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமான திருவண்ணாமலை கோவில் தேவார பாடல் பெற்ற தலமாகும். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் சிவபெருமான்தான் மலையாக மாறி அமர்ந்திருப்பதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். இதனால்தான் திருவண்ணாமலை கிரிவலமானது உலகப் புகழ்பெற்று விளங்குகிறது. ரமணர், சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், ஈசான்ய ஞான தேசிகர் என ஏராளமான மகான்கள் இம்மலையைச் சுற்றி ஜீவசமாதி ஆகியுள்ளனர். நினைத்தாலே முக்தி தரும் ஆலயமான திருவண்ணாமலை ஆலயம் எப்படி கட்டப்பட்டது தெரியுமா? அதிலும் பெண் siddhar ஒருவர் இங்கிருக்கும் பிரம்மாண்டமான கோபுரத்தை கட்டி எழுப்பியிருக்கும் உண்மை எத்தனை பேருக்குத் தெரியும்? சுமார் 1000 ஆண்டுகளாக இந்த ஆலயம் கட்டப்பட்டு வந்திருப்பதை கல்வெட்டு செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. 119 கல்வெட்டுகளின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு மகிழம்பூ மரத்தின் அடியிலிருந்த லிங்கம்தான் இத்தனை பிரம்மாண்ட ஆலயமாக உருவெடுத்திருக்கிறது. அப்பர், சுந்தரர் உள்ளிட்ட நால்வர் பாடியபோது கூட ஓரறைதான் இருந்தது என்கிறார்கள். பிற்காலச் சோழர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகே கோவில் புதிய வடிவம் எடுக்கத் தொடங்கியிருக்கிறது. முதலாம் ஆதித்த சோழன்தான் முதல் முதலாக கருங்கல் கருவறையை கட்டியதாகச் சொல்கிறார்கள். அதன் பின்னர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஆலயம் வளர்ந்து கொண்டே இருந்தது. அப்படியிருந்தும் 18ஆம் நூற்றாண்டிலும் கோவிலின் வடக்கு கோபுரம் மொட்டையாகவே இருந்தது.
எந்த மன்னராலும் அதனை கட்டி முடிக்க முடியவில்லை. ஆனால் ஓர் எளிய பெண் ஒருத்தி அந்த கோபுரத்தை கட்டி முடித்தார் என்பதுதான் இந்த ஆலய கட்டட வரலாற்றில் எங்குமில்லாத ஆச்சரிய பதிவாக இருக்கிறது. திருவண்ணாமலை அருகே இருக்கும் சென்னசமுத்திரம் கிராமத்தில் பிறந்த அருள்மொழி என்ற பெண் சித்தர்தான் இந்த சாதனைக்குச் சொந்தக்காரராக இருக்கிறார். இன்று அவரை அம்மணியம்மாள் என்று மக்கள் கொண்டாடுகிறார்கள். அம்மாவின் உண்மையான பெயர் அம்மணி அம்மாள் அல்ல, அருள்மொழி என்ற பெயரை அவரே அம்மணி அம்மாள் என வைத்துக் கொண்டார். கணபதி ஆயி அம்மாள் தம்பதிக்கு மகளாகப் பிறந்த அருள்மொழி சிறு வயதிலேயே சிவனை நினைத்து கடும் தபத்தில் ஈடுபட்டார்.
இந்த அம்மா வந்து இங்கே செங்கம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் சென்னசமுத்திரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது.
சரிங்க.
செங்கத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் சென்னசமுத்திரம். அந்த ஊரில் வந்து பிறந்து வந்தவங்க.
ம்.
அப்போ இளமையிலேயே வந்து அண்ணாமலையாரை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் வந்து இவங்க அங்கேயே மனசுக்குள்ளே நினச்சிட்டு அங்கே இருக்கிற செடியில் தோட்டத்தில் இருக்கிற பூவை பறித்து மாலையாக கட்டி மாட்டு மேலே வந்து வச்சு இங்கே அண்ணாமலையாருக்கு அமைச்சிடுவாங்க.
ம். சரிங்க.
இது அண்ணாமலையார் கோவில் வாசப்படியில் வந்து நிற்கும் போது அங்கேருந்து அந்த பூவை எடுத்து ஐயருங்க வந்து சாத்துப்படி பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி இப்போ இளமையிலே தன்னுடைய இறைப்பணியை அவங்க செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
அவரை ஒத்த வயது பிள்ளைகள் ஓடியாடி விளையாடிக் கொண்டிருக்கும் போது அருள்மொழி மட்டும் நேரம் காலம் தெரியாமல் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். இதனைக் கண்ட குடும்பத்தார் திருமணம் செய்து வைத்தால் இல்லறத்திற்கு வந்துதானே ஆக வேண்டும் என நினைத்து அவருக்கு தெரியாமலேயே பரிசம் போடுவதற்கு மாப்பிள்ளையை வீட்டுக்கு வரவழைத்து விட்டனர். இதனைக் கண்ட அருள்மொழி சிவசிவா என்றபடியே நடக்கத் தொடங்கினார். அவர் கண்விழித்துப் பார்த்தபோது கோமுட்டிக்குளம் என்ற நீர்நிலைக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தார். சற்றும் தாமதிக்கவில்லை. சரியான இடத்திற்குதான் வந்திருக்கிறோம் என்றபடி குளத்தில் குதித்து விட்டார். மகளைத் தேடி அலைந்த கணபதியும் ஆயி அம்மாளும் கோமுட்டிக் குளத்தின் கரையிலேயே காத்திருந்தனர். அருள்மொழியின் உயிரற்ற உடலையாவது எடுத்துச் செல்வதற்காக அந்த பெற்றோர் கண்ணீருடன் காத்திருந்தனர். ஆனால் 3 நாட்களுக்குப் பின்னர் அன்று பூத்த மலர் போல தண்ணீருக்குள் இருந்து மேலே எழுந்து வந்தார் அருள்மொழி. சிவபெருமானே தனக்கு குருவாக இருந்து யோக நிலையை கற்றுக் கொடுத்ததாகவும் தனது பெயர் இனி அம்மணி அம்மாள் என்றும் அறிவித்தார். விஷயத்தை கேள்விப்பட்டு அங்கு கூடிய மக்களுக்கு குளத்தின் மண்ணை அள்ளிக் கொடுத்தார் அம்மணியம்மாள். அந்த மண்ணோ அருணாச்சலேஸ்வரரின் அவல்பொறி பிரசாதமாக மாறியது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட அம்மணியம்மாள் வீட்டுக்குச் செல்லாமல் நேராக திருவண்ணாமலைக்குச் சென்றார்.
எப்படி நாங்கள் தேடி பார்த்தோம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் இந்த பிறவி எடுத்ததே வந்து இறைவனுக்கு தொண்டு செய்ய தான், நீங்கள் என்னை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்தி பண்ணதுனால இந்த உயிரை மாற்றிக்கணும்னு நான் நினைச்சேன்.
ஆனால் இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, என்னை மறுபடியும் இந்த பணியை செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன், என்னை இந்த பணியை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அருணாச்சலத்துக்கு வந்துடுறாங்க.
சரிங்க.
அண்ணாமலையார்கிட்ட வந்துடுறாங்க.
அருணாச்சலேஸ்வரரை நாடி வரும் அன்பர்களுக்கு சேவை செய்வதையே குறிக்கோளாகக் கொண்டு வாழ்ந்து வந்தார் அம்மணி அம்மாள். காலங்கள் கடந்தன. அந்த சமயத்தில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் வடக்கு கோபுரம் கட்டப்படாமல் மொட்டை கோபுரமாகவே இருந்து வந்தது. ஆம், அம்மணி அம்மாள் அந்த கோபுரத்தை கட்டி முடிப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர் என்பது அதுவரை யாருக்கும் தெரியவில்லை. கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் அந்த கோபுரப் பணியை தொடங்கியவர்தான் அம்மணி அம்மாள். ஆனால் இன்று பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்கும் திருவண்ணாமலை வடக்கு கோபுரம் அம்மணி அம்மாளின் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கிறது.
கோபுர திருப்பணி வேலையை செய்யணும்னு மும்முரமான வேலையில் பணியில் செய்யும்போது நிறைய செல்வந்தர்களை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்கவுங்க கிட்ட பொண்ணும் பொருளும் கேட்குறாங்க. சிலர் கொடுக்குறாங்க, சிலர் வந்து என்னால் முடியல, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பணம் இல்லைன்றீங்க? உங்களால் முடிஞ்ச வந்து உங்ககிட்ட இவ்வளோ ரூபா இருக்குது, இவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிற இடத்த வந்து துல்லியமாக சொன்னாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ வச்சிருக்கிற பணம் யார்கிட்ட இருக்குது, அவங்க என்ன பண்ணாங்க, இவருக்கு ரொம்ப வியப்பாக பார்த்தாங்களா இந்த அம்மாவை. இவ்வளோ எளிமையான தோற்றமாக இருக்குது, சாதாரண ஒரு பெண்மணி நம்ம வச்சுங்கிற பணத்தை எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்க, பொண்ணும் பொருளாக இருக்கிற விஷயத்தை எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை கேட்ட பொண்ணும் பொருளும் கொடுத்து திருப்பணி வேலை செய்கிறாங்க.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். கோபுரத்தை கட்டுவதற்காக அவர் கையேந்தாத ஆட்களே இல்லை. திருவண்ணாமலையில் வீடு வீடாக சென்று கோபுரத்தை கட்டுவதற்கு நிதி திரட்டினார். வணிகர்கள் பலர் நிதியை வாரி வழங்கினார்கள். ஆனால் 5 நிலைகளுக்குப் பிறகு நிதி தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து மைசூர் மகாராஜாவிடம் சென்று நிதி பெற்று வந்ததாகச் சொல்கிறார்கள். முன்னதாக அம்மணி அம்மாவின் எளிய தோற்றத்தைக் கண்ட மைசூர் மகாராஜாவின் வாயிற்காவலன் அம்மாவை ஓரமாக உட்கார் என்று கூறி அவமானப்படுத்தியிருக்கிறார். ஆனால் தனது யோக சக்தியை பயன்படுத்தி காற்றோடு காற்றாக கலந்து உள்ளே சென்று மன்னரையும் மற்றவர்களையும் அதிர வைத்திருக்கிறார்.
ராஜாவை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இவங்க இதே தோற்றத்தில் ராஜா கிட்ட என்ன பண்ணுறாங்க, உள்ளே பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக நிற்கிறாங்களேன்னு சொல்லி வாயில் காப்பாளன் என்ன பண்ணுறான்னா, உள்ளே போய் சொல்லிட்டு தான் வருவோம் அப்படின்னு போயிட்டு சொல்லும் போது பார்த்தா இந்த அம்மா ராஜா கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருந்தே ஒரு மன்னன் கிட்ட சொல்கிறாங்க, இதே மாதிரி ஒரு அம்மா வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க, இது எவ்வளோ பெரிய அதிசயமாக இருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது ராஜா என்ன பண்ணுறாரு, இது எப்படி சாத்தியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறாரு, வெளியே வந்து பார்க்குறாரு. அவங்கள உட்கார வச்சு, இருங்க நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போய் வந்து பார்த்தா இந்த அம்மா இங்கே தோட்டத்தில் இங்கே இருக்காங்க, உண்மையான ரூபத்தில் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது வந்து எப்படி இது ஒரு அதிசயமாக இருக்கும், உங்களை கடவுளை மீறி பார்க்க முடியாதுன்னு சொல்லி உள்ளார கூப்பிட்டு போனால் அந்த அம்மா தோற்றம் மறைஞ்சிருதான்.
அப்போது இவங்க கடவுளுக்கு நிகரான ஒருத்தங்க, கடவுளால் தான் இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க கேட்குற பொண்ணும் பொருளெல்லாம் கொடுத்துட்றாங்க.
மைசூர் மகாராஜாவிடம் நிதியை பெற்ற பிறகும் 7ஆம் நிலையை கோபுரம் தாண்டவில்லை. இதையடுத்து சிவனே கதி என அருணாச்சலேஸ்வரரின் கால்களில் வீழ்ந்தார். இதையடுத்து நீ அள்ளிக் கொடுக்கும் திருநீர் அனைத்தும் பொன்னாகவும் பொருளாகவும் திரும்ப வரும் என சிவபெருமான் ஆசீர்வதித்ததாக கூறுகிறார்கள். சிவபெருமான் வாக்கு அப்படியே பலித்தது. இப்படித்தான் வடக்கு கோபுரம் முழுவதையும் அம்மணி அம்மாள் கட்டி முடித்தார் என்கிறார்கள்.
இப்போ இறைவன் காட்சி கொடுத்து, சிவன் எம்பெருமான் சிவன் காட்சி கொடுத்து என்ன சொல்றாருன்னா, நீ யாருக்கிட்டையும் போய் யாசகம் கேட்காத, உன் கையினால திருநீர் கொடு, அந்த திருநீர் வந்து அவங்கவுங்க உழைச்சதுக்கு அந்த ஊதியமாக மாறும் அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் வேலையை தொடங்குறாங்க. வேலை முடிச்சுட்டு வெளியே வராங்க. ஆட்கள் பணியாளர்கள்லாம் வரும்போது திருநீர் கொடுக்குறாங்க. அந்த திருநீர் வந்து அவங்கவுங்க உழைச்சதுக்கு ஏற்ற ஊதியமாக பொண்ணும் பொருளுமா மாறுதுமா. நல்லா வேலை செஞ்சவங்களுக்கு தங்கமாகவும், அப்படி இப்படி வேலை செஞ்சவங்களுக்கு வெள்ளியாகவும், வேலையே செய்யாதவங்களுக்கு திருநீராகவே இருந்தது. அந்த மாதிரி சித்து விளையாட்டு பண்ணி அந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிடறாங்க. முடிச்சுட்டு ஒரு பூரண கும்பாபிஷேகம் வந்து ஒரு பெண் தான் வந்து பண்ணதா இந்த வாய் வழி செய்தியாக இருக்குது.
தனது யோக சக்தியால் திருநீற்றை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர்களின் நோய்களை தீர்த்த அம்மணி அம்மாள் தனது 50வது வயதில் இறைவனோடு ஐக்கியமானார். அம்மணி அம்மாவின் ஜீவசமாதி திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் 8வது லிங்கமான ஈசான்ய லிங்கத்திற்கு எதிரே அமைந்துள்ளது. 1735ஆம் ஆண்டு பிறந்த அம்மணி அம்மாள் 1875ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர்.
இருந்து திருநீர் கொடுப்போம் நாங்கள்.
சரிங்க.
ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு வராங்கன்னா திருநீர் வந்து இந்த அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்துட்டு திருநீரை வந்து வரவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. உணவாகவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நிறைய சாப்பிட்டு நிறைய விஷயம் அற்புதம் நடந்திருக்கு.
அம்மணி அம்மாள் பிறந்த சென்ன சமுத்திரத்தில் அவர் கட்டிய குளம் ஒன்று இருக்கிறது. அந்த குளத்தைச் சுற்றி அவர் நட்டு வைத்த மரங்களும் இருக்கின்றன. குளத்தின் அருகில் அவருக்கு தனியாக கோவில் கட்டி வழிபட்டு வருகிறார்கள். கோவிலில் அம்மணியம்மாள் வைத்திருந்த திருநீற்று டப்பா, அவரது மோதிரம், மைசூர் மகாராஜா அவருக்கு கொடுத்த புடவை மற்றும் அவர் பயன்படுத்திய பொருட்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அம்மணி அம்மாவின் ஆலயத்திற்கு ஏராளமான மக்கள் வந்து செல்கிறார்கள். திருவண்ணாமலையைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் அடிக்கடி இங்கே வந்து செல்கிறார். அம்மணியம்மாவே தன்னை இங்கு அழைத்து வந்தார் என்கிறார் முத்துலட்சுமி.
எங்களுடைய குலதெய்வம் சென்னம்மா.
குலதெய்வம். ம்.
என்னுடைய குலதெய்வமே சென்னம்மா தான். சென்னம்மாவனுடைய மறு அவதாரம் தான் அம்மணி அம்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால் நான் இங்கே வர சொல்ல தான் நாங்கள் வீடு கூட இல்லாத வாடகைக்கு தான் வந்தோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் எங்களுக்கு அவுலப்பேட்டை ரோட்டு தமிழ் மின்னகரில் ஒரு இடம் கிடச்சிச்சு. நாங்கள் வாங்கி இப்போ வீடே கட்டின்னுக்கிறோம்.
ம். ம்.
அதனால் இங்கே வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் EB retirement.
ம்.
எனக்கு இது வரைக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னதே கிடையாது. டாக்டர் வீட்டுக்கு போனதே கிடையாது. வயசு 57 ஆயிடுச்சு. நான் இங்கே வந்தனாவே எனக்கு நல்லாயிருக்கும். என் மனசு கஷ்டமாக வருவேன், எனக்கு அப்படியே நிவர்த்தி செஞ்சு வரும்.
சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை அம்மணி அம்மாளின் ஆலயம் மண்ணால் கட்டப்பட்டிருந்தது. தற்போது அன்பர்களின் முயற்சியால் கட்டிடம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அம்மாவை நாடி வந்தால் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்வார் என்கிறார் முத்துலட்சுமி.
இங்கே வந்தால் அவங்க எந்த ரூபத்துலையாவது நமக்கு அருள் கொடுப்பாங்க. ஆனால் நம்பிக்கையோடு வாங்க. இன்றைக்கே வந்துட்டு இன்றைக்கே அருள் கிடைக்காது. நம்ம நம்பினாதான் நமக்கு அருள் புரியும். நாங்கள் 20 வருஷம் பற்றி இப்போ நாங்கள் நல்லாவே இருக்கிறோம். இப்போ நாங்கள் எந்த கஷ்டமும் நோய் இல்லாத இருந்துட்டு எனக்கு ஒரு பெரிய சௌகரியம் தான். நீங்கள் வாங்க, நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் வேண்டுறீங்களோ அவர் பூசாரி சொல்லுவார், 12 தீபம், 4 தீபம், 6 தீபம்னு சொல்லுவார். அது மாதிரி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
Tamilnadu டில் பெண் சித்தர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். ஆனால் திருவான்மியூர் சக்கரை அம்மாள், பண்பொழி சிவகாமி அம்மாள் ஆகியோர் வரிசையில் அம்மணி அம்மாள் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். அம்மணி அம்மாளுக்கு ஆண்டுதோறும் தைப்பூச நாளில் குரு பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அன்றைய தினம் ஆலயத்துக்கு வந்து அம்மாவை வழிபடும் போது நமது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே அனைவரும் அம்மணி அம்மாளை தரிசித்து அவரது அருளைப் பெறுவோம். அம்மணி அம்மாவின் ஜீவ சமாதி திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் 8வது லிங்கமான ஈசான்ய லிங்கத்திற்கு எதிரே அமைந்துள்ளது. வாருங்கள், அம்மணி அம்மாவை தரிசனம் செய்து வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.